சமையல் அன்னைக்கு என்ன சமையல் வீடியோன்னா கருவாட்டு பொடி அதுதான் செய்ய போகிறோம். இது என்னென்னா நெத்திலி கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா தலையெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி நல்லா அதில் மண் இருக்கும். ஏன்னா அது நைஸ் மீன், நைஸு கருவாடு தான். அதனால் அதில் மண் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், தண்ணியை விட்டு நல்லா அப்படி கையில் அப்படி அலம்பி விட்டு ஒரு 4 வாட்டி அதை இருத்தரணும். நான் அப்படி தான் எடுத்து வச்சேன். இது இருத்துட்டு நல்லா கையில் புழிஞ்சிட்டு நீங்கள் கொஞ்சம் நம்ம நாள் வச்சுருந்து சாப்பிட்ணும், கொஞ்ச நாள் ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிலில் காய வச்சுருங்க கருவாடை. காய வச்சுட்டு நம்ம உடனே செய்யலாம். உடனே சாப்பிட்றதுனா அப்படியே புழிஞ்சிட்டு கொஞ்சம் உணர விட்டு நம்ம வறுத்துக்கிட்டு அடிச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சத்தானதுங்க. இது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இது துண்டு தான், இது 100 ரூபா இந்த மாதிரி கொடுப்பாங்க. விலையும் கூடாது, ரொம்ப நைஸாக இருக்கும் இல்லையா. அவங்க அதில் கஷ்டப்பட்டு அதை கருவாடாக்குறதுக்கு ரொம்ப சிரமம். அதனால் நம்ம கொடுத்து தான் வாங்கணும். என்ன நான் சொல்கிறேன்னா, நம்ம நான்வெஜ் பிரியர், அதாவது கருவாடை சாப்பிட ஆசைப்படுறவங்க, பேச்சுலரான பையங்க, தனியாக இருக்கவங்க, இவங்கெல்லாம் இதை கொஞ்சம் செஞ்சு இந்த பொடியை வச்சுக்கிட்டா சாப்பிட்றப்பெல்லாம் விரும்பி போட்டு இந்த பொடியில் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க்கு தான், எதாக இருந்தாலுமே கஷ்டப்பட்டால் தான் எதுவும் பலன் கிடைக்கும் இல்லையா. ஈஸியாக எதையும் எடுத்தோம்னா அதில் ஒன்றுமே இருக்காது. இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா செமையாக இருக்கும் சாப்பிட. இந்த கருவாட்டு பொடியை வந்து என்னென்ன சேர்க்கணும், எப்படி செய்யலாம்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொடி செய்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் ஒரு 5-6, கருவேப்பிலை ஒரு 2 இனுக்கு, சீரகம், பூண்டு, மிளகு, உளுந்தம்பருப்பு இவ்வளவு எடுத்துக்கணுங்க. இதை வந்து நம்ம எண்ணெய் விடாமல் ட்ரையாக அப்படியே வறுத்துக்குவோம். அப்படியே ட்ரையாக நம்ம வறுத்துக்கிட்டோம்னா எல்லாத்தையுமே போட்டு ஒன்றாவே வறுக்கலாம். இதில் எண்ணெய் விட வேண்டாம், இதை நம்ம சும்மாவே வறுத்துக்குவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வறுபடும், இல்லாட்டினா கருகிடும். அதனால் நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டே வருங்க. நல்லா ஒரு வாசம் வருது பாருங்க. பூண்டு வந்து நான் ஒரு பல்லு தான் போட்டிருக்கேன், பெருசாக இருக்குது. நீங்கள் சின்ன சின்னமாக குட்டி குட்டியாக இருந்தால் ஒரு 5-6 பல்லு சேர்த்துக்கலாம். இல்லை பூண்டு சில பேருக்கு பிடிக்காது, அதை மாதிரி இருந்தால் கூட அவாய்ட் பண்ணிக்கலாம், வேண்டான்னு விட்டாவது.
நல்லா இதோட சேர்ந்து நல்லா வறுபடணும். கொஞ்சம் பொன்னிறமாகவே நம்ம கருக விடாமல் இப்படி வறுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வறுவிட்டுருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றிக்குவோம். வறுக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். இது நல்லெண்ணெய், அப்போ தான் எல்லாம் வறுபடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு கருவாடு. அடுப்பை குறைச்சி வைங்க. எண்ணெய் காஞ்சோன்னா டக்குன்னு குறைச்சிடுங்க அடுப்பை. குறைச்சிக்கிட்டு கருவாடை அப்படி வறுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கு இல்லையா, அதனால் சட்டுன்னு வறுபடும். மண் அதிகமாக இருக்கும், அதையும் சுத்தம் பண்ணிக்கணும் நம்ம. இந்த எண்ணெயை விடாமல் நீங்கள் இது பண்ணிங்கன்னா அப்படியே சட்டியில் அப்படியே பிடிச்சிக்கோங்க, கருவாடு வறுபடாது. அதனால் நல்லா அப்படி கருவாடை வறுத்துக்கோங்க. எண்ணெயோட தான் அது நல்லா வறுபடும். அடுப்பை நல்லா குறைச்சிக்கிட்டு வறுத்துக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். பாருங்க இவ்வளோ சூப்பராக எண்ணெயெல்லாம் குடிச்சிட்டு பார்த்தீங்களா அந்த கருவாடு நல்லா அப்படி வறுத்துக்குவோம். நல்லா கருவாடு பொரிஞ்சு இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா வறுத்துருக்கு பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கருவாடு மட்டும்தான் சுத்தம் பண்ண இது பண்ண லேட்டாகும். மித்தபடி 5 நிமிஷத்தில் செய்கிற பொடி இது. வாடை அப்படி அடிக்குது கருவாடு வாடை. பாருங்க நல்லா வறுவிட்டுருச்சு.
உதிரி உதிரியாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். உதிரி உதிரியாக கருவாட்டு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம, ஏன்னா நம்ம வந்து பச்சையாக அப்படியே சாப்பிட முடியாது இல்லையா, அதனால தான் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிய விட்டு நல்லா நீங்கள் எடுத்துக்குங்க, வறுத்துக்குங்க. அப்போ தான் பொடியும் டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். லேட்டானாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து சிம்மில் வச்சே இதை வறுத்துக்கணும். அடுப்பை வந்து ரொம்ப வச்சுட்டிங்கன்னா கருகிடும். ஏன்னா நைஸ் கருவாடு இது, அதனால் கருகல் வாடை வரும். இப்போ நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைப்போம். மிக்சி சாருக்கு மாற்றி அடிச்சுக்குவோம். இதை அடிச்சுட்டு அப்புறம் கருவாடை சேர்ப்போம். இருக்கும் இருந்தாலும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். கருவாடையும் போட்டு அடிச்சிட்டு வரேன். பாருங்கள், நம்ம கருவாட்டு பொடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சாதத்தையும் வச்சு கருவாட்டு பொடியில் கொஞ்சம் போட்டு அப்படியே நல்லெண்ணெயும் கொஞ்சம் விட்டு பிணைஞ்சு சாப்பிட்டாங்க. தட்டு சோறே காலியாயிருங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி கருவாடை வாங்கி ஒரு முறை பொடி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.